போற்றி, தந்தையே போற்றி, குருவே போற்றி, போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வர வரத சர்வஜனமே வசமாய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே தேவசேனாபதே தீமஹி தன்னோ ஷண்முக சரவணபவ பிரசோதயாத்.
வித்மஹே
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷ சாஸ்திர ஷஷ்டானி சங்கர சங்கர மிருத்யு மோச்சய மோச்சய ஆயு வர்தய வர்தய சத்ரு நாசய நாசய.
கோவிந்தாய கோபிஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே. மந்திர
ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்ரே ஜ்வாலா பரிதாய சர்வதிக்ஷோபணஹராய ஹும் பட் பிரம்மணே பரம் ஜோதி ஸ்ரீ ஸ்வாஹா.
தர்சனாய
ஓம் பூர்புவஸ்வஹ தத்தவிஷோர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் ஹரிஸ்வாமி சித்தி பகவது மே சதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
விஷ்ணு குரு தேவேஸ்வரः புருஷாட்சா பரபிரம்மா நமः.
இதி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே மந்திரஸ்தவமசுத்தமம் அஸ்ரூஷ்ர சத ஸ்ரீமத்திவ்யநாமாக்கம் சுபம் சர்வசௌபாக்யதம் புண்ணியம் சர்வவித்வைத்த சாதனம் சர்வலோகாக்ரகண்யத்வ விதாயகமசுத்தமம் சர்வவசுகரம் சர்வதீதபூத நிவாரணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நல்லா கைதட்டலாம், மகிழ்ச்சியா. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் கதாநாயகன் அப்படிதான் சொல்லணும். மதுரை மக்களுக்கு தினசரி தொடர்ந்து அரசு ராஜாஜி மருத்துவமனையிலே ஆயிரம் நபர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தைந்தாவது நாளை நோக்கி பீடு நடை போடுகின்ற அளவிலே தினசரி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது நம்ம வீட்டில் ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கவே காலையில வீட்டில் அம்மா படாத பாடுபடுறாங்க. ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்கிற ஒரு பசிப்பினி போக்குகிற மருத்துவன், அதே போல வைகை நதியை தூய்மைப்படுத்துவதிலே முன்னிற்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஸ்டார் குருசாமி அவர்கள் வருகின்றிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்லா கரவொலி கொடுக்கலாம். இந்த மதுரையில சமூகத்திலிருந்து நான் பெற்றிருக்கிறேன், எனவே சமூகத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே தொடர்ந்து எங்கள் பள்ளிக்கெல்லாம் டேபிள் டென்னிஸ் மேட் வாங்கி கொடுத்தாரு, அந்த போர்டு வாங்கி கொடுத்தாங்க. அப்படி சிறப்பாக நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா, கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆசிரியர் பெருமக்களுக்கு நேற்றைக்கு.
நீதிமன்ற வழக்கறிஞர், இந்திய வழக்கறிஞர் சங்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய ஐயா டாக்டர் திரு சண்முக திருக்குமரன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக பேராசிரியர் டாக்டர் கோ பாஸ்கரராஜன் எம்எஸ்டிஓ அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக டாக்டர் நா நவீன் எம்பிபிஎஸ் எம்டிஆர்டி அவர்கள் தேவகி மருத்துவமனை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக டாக்டர் நா ஜெய் பிரவீன் எம்பிபிஎஸ் எம்டி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திருமதி கலாவதி ஜெய் பட்டய கணக்காளர் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு ராமகிருஷ்ண முரளி பட்டய கணக்காளர் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு இள அமுதன் அவர்கள், சமூக செயற்பாட்டாளர் அவர்கள், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். Okay sir, thank you sir. அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக கவிஞர் மு போத்திராஜன் அவர்கள், செயலாளர் மதுரை இலக்கிய பேரவை அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக வழக்கறிஞர் ஏ கே எஸ் விஷ்ணு அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நல்ல கைத்தட்டலாமே. இந்த நிகழ்வு முடியும் வரைக்கும்.
போற்றி, தந்தையை போற்றி, குருவே போற்றி, போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வர வரத சர்வஜனமே வசமாய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே தேவசேனாபதே தீமஹி தன்னோ ஷண்முக சரவணபவ பிரசோதயாத்.
வித்மஹே
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷ சாஸ்திர ஷஷ்டானி சங்கர சங்கர மிருத்யு மோச்சய மோச்சய ஆயு வர்தய வர்தய சத்ரு நாசய நாசய.
கோவிந்தாய கோபிஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே இந்திர
ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்ரே ஜ்வாலா பரிதாய சர்வதிக்ஷோபனஹராய ஹும் பட் பிரம்மணே பரம் ஜோதி ஸ்ரீ ஸ்வாஹா.
தர்சனாய
ஓம் பூர்புவஸ்வஹ தத்தவிஷோர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. सरस्वती नमस्तुभ्यं वरदे காமரூபிணி வித்யாரம்பம் ஹரிஸ்வாமி சித்தி பகவது மே சதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோர்மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः புருஷாட்சாத் பரபிரம்மா நமः.
இதி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே மந்திரஸ்தவமசுத்தமம் அஸ்ரூஷ்ட சத ஸ்ரீமத்திவ்யநாமாக்கம் சுபம் சர்வசௌபாக்யதம் புண்ணியம் சர்வவித்வைத்த சாதனம் சர்வலோகாக்ரகண்யத்வ விதாயகமசுத்தமம் சர்வவசுகரம் சர்வபீதபூத நிவாரணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
நல்லா கைதட்டலாம் மகிழ்ச்சியா. விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் கதாநாயகன் அப்படிதான் சொல்லணும். மதுரை மக்களுக்கு தினசரி தொடர்ந்து அரசு ராஜாஜி மருத்துவமனையிலே ஆயிரம் நபர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தைந்தாவது நாளை நோக்கி பீடு நடை போடுகின்ற அளவிலே தினசரி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறதுங்கிறது, நம்ம வீட்டில் ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கவே காலையில வீட்டில் அம்மா படாத பாடுபடுறாங்க. ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்கிற ஒரு பசிப்பினி போக்குகிற மருத்துவன், அதே போல வைகை நதியை தூய்மைப்படுத்துவதிலே முன்னிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஸ்டார் குருசாமி அவர்கள் வருகின்றிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்லா கரவொலி கொடுக்கலாம். இந்த மதுரையில சமூகத்திலிருந்து நான் பெற்றிருக்கிறேன், எனவே சமூகத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே தொடர்ந்து எங்கள் பள்ளிக்கெல்லாம் டேபிள் டென்னிஸ் மேட் வாங்கி கொடுத்தாரு, அந்த போர்டு வாங்கி கொடுத்தாங்க. அப்படி சிறப்பாக நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா, கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆசிரியர் பெருமக்களுக்கு நேற்றைக்கு எல்லாருக்கும் அறுசுவை உணவு கொடுத்து நேற்று முழுக்க காந்தி மியூசியத்திலே அந்த நிகழ்வை முடித்த கையோடு இன்றைக்கு நம்முடைய விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களை நல்ல மனமாற வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். தொடர்கிறார் கீதாமணி.
எப்பொழுதுமே ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களுக்கு மிகவும் புரியக்கூடிய விதத்தில் நிறைய விஷயங்களை